Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரங்கு அம்மை இந்த நோய் வந்து இப்போ வந்து பரவலாக பேசப்படுகிறது. வந்து இதற்குரிய அறிகுறிகள் வந்து சின்னம்மை, சிற்றம்மை நோய் இருக்கிறது அல்லவா, அது போலத்தான் இதற்குரிய அறிகுறிகள். இதெல்லாம் வந்து பொது சுகாதாரத்துறை வந்து இதற்குரிய வழிகாட்டு நெறிமுறைகளெல்லாம் வெளியிட்டு இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் இதற்கு வந்து ஒரு அருமையான தீர்வு, எளிய தீர்வு. அந்த காலத்திலேயே, பழங்காலத்திலேயே சொடக்கு தக்காளி என்கின்ற ஒரு மூலிகை இருக்கிறது. அதாவது நாமெல்லாம் பள்ளி பருவத்தில் படிக்கும் பொழுது ஒரு வேலியில் வந்து கொடி போல படர்ந்திருக்கும். அதில் வந்து ஒரு, நான் இந்த படத்தில் காட்டுகிறோம், அதை எடுத்து அப்படியே வந்து நம்ம வந்து உடைத்தால் சத்தம் வரும், டப்பாஸ் வெடிக்கிற மாதிரி. பட்டாசு வெடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ டப்பாசுன்னு சொல்லுவோம், பட்டாசுன்னு சொல்ல வராது, டப்பாஸ் டப்பாஸ் வெடிச்சா அப்படின்னு சொல்லுவோம். சொடக்கு தக்காளி என்கின்ற அந்த மூலிகையினுடைய இலை இருக்கிறது அல்லவா, அந்த இலையை எடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவிற்கு நன்றாக அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் மோரில் கலந்து ஒரு 5 நாட்கள் குடித்து வந்தால் இந்த குரங்கம்மை அல்லது சிற்றம்மை, எந்த அம்மை நோய்களாக இருந்தாலும் அது போகும் என்பது சித்த மருத்துவத்தில் விளக்கி கூறப்பட்டிருக்கிறது. 5 நாள் மட்டும் சாப்பிட்டால் போதுமானது. அவ்வளவு ஆற்றல் அதற்கு இருக்கிறது. அதுதான் உண்மையான மணத்தக்காளியும் கூட. இது வந்து நாம் நிறைய வந்து சித்த மருத்துவத்தில் வந்து பல விஷயங்களை வந்து மறந்து விட்டோம், அல்லது மறக்கடிக்கப்பட்டோம், அல்லது எரிக்கப்பட்டு விட்டது, அழிக்கப்பட்டு விட்டது. இந்த குரங்கம்மை நோயினுடைய அறிகுறிகள் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தோலில் வந்து ஒரு இது ஏற்பட்டுச்சுன்னா அப்படியே தடிப்பு தடிப்பாக வந்து வந்துடும். காய்ச்சல் இருக்கும். அவர்கள் வந்து விலங்குகள், வளர்ப்பு பிராணிகளை, செல்ல பிராணிகளை வளர்க்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு இது வந்து அதிக தொற்றை ஏற்படுத்தும். அதெல்லாம் வந்து அரசாங்கமே அதை விளக்கி சொல்லியிருக்கிறது. இதனால் இது ஏற்படுகிறது, எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறார்கள். சித்த மருத்துவத்தில் இதற்கு தீர்வு இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்கிறது. மரணம் என்பது அரிதினும் அரிதாக நடப்பது. ஒரு 4 வாரங்களாவது இந்த நோய்கள் இருக்கும் என்று மருத்துவ ஆய்வுகள் கூறுகிறது. நாம் தான் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்ன, குரங்கு அம்மை நோயை பற்றி நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அதேபோல் வேப்பிலை, மஞ்சள். வேப்பிலை ஒரு அருமையான கிருமி நாசினி, மஞ்சளும் ஒரு கிருமி நாசினி. இதை இரண்டையும் அரைத்து உடம்பில் பூசிக்கொள்ளலாம். அம்மை வந்தால் என்ன செய்வோமோ அதுதான் இதற்கும் பொருத்தமான ஒரு வைத்தியமாக இருக்கும். அதனால் குரங்கு அம்மை பற்றி நாம் விழிப்புணர்வோடு இருப்பது நலம் என்பதற்காக இந்த பதிவை நாங்கள் எடுக்கிறோம்.